இந்த அட்டையில என்ன மயிரை வச்சிருக்கியோ எனக்கு தெரியல. வா, உட்காரு உள்ள. ம், உட்காரு வா. உதயா வாங்க, வணக்கம். சாப்பிடலைங்க, இனிமேல் தான். நீங்கள் சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? வணக்கம். என்ன சாப்பாடு? நல்லா இருக்கேன். வெற்றி சூப்பராக இருக்கான், விளாண்டுட்டு இருக்கான். சூப்பர். நீங்கள் சமைப்பீங்களா? உங்களுக்கு சமைக்க தெரியுமா? அப்படியே பிரைட்டாக இருக்கணா? நீ தலை குளிச்சுட்டு வந்தேன். புடுங்கி எரி, புடுங்கி எரிஞ்சிடாது, புடுங்கியே அது இது பண்ணிடு. இங்கேயே என்னதான் இருக்கோ தெரியல. அவ்வளோ விளையாட்டு ஜாமானை எடுத்து போட்டாலும் இங்கே தாண்டா வர நீ. இந்த இதுக்கு செட்டாப் பாக்ஸுக்கு சமைப்பேன் ஏதோ. அப்படிங்களா? சரி சரி. போ வெற்றி, போ வெற்றி அந்த சைடு. ஒரு நிமிஷம் இருங்க.
எடுத்துட்டாங்க. இந்த பையன் படுத்துகிற பாடு, போய் போய் செட்டா பாக்ஸே நோண்டுறான். ஸ்ரீ ஞாபகம் இல்லையே ஸ்ரீ, சாரி. எந்த ஊர் நீங்கள்? Malaysia. Okay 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 Sri. இப்போதான் கொஞ்சம் லைட்டாக ஞாபகம் வருது. ம் ம் யாம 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 to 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 to. இந்தா. நான் கூட உங்களை கொண்டை போட சொன்னேன், நீங்கள் அதுக்கு வீடியோ. அப்படிங்களா? சரிங்க. கொண்டையா? கொண்டை எங்கெங்க நான் போடுறது? அம்மா ம். நல்லா இருக்கா சிவகுமார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்க பார்ப்போம். 3 பேர் பேசுறீங்க, 3 பேரும் லைக் பண்ணல, ஒரு லைக் தான் இருக்கு.
சரிப்பா, கண்டிப்பாக பண்ணுறேன். நம்ம எல்லாம் கொண்டையில் யார் பாப்பா அப்படின்ட்டு தான் பண்ணல. நல்லா இருக்கேன். ஓகே, சாப்பிடலைங்க இனிமேல் தான். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? வெற்றிவேல் நல்லா இருக்கான். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்கள் பாப்பா நல்லா இருக்கா? பையன் நல்லா இருக்கானா? இப்போ எங்கே பாட போயிருக்கீங்க? அருள் விஜய் வாங்க, வணக்கம். எல்லாரும் நலம். சூப்பர். வாய்ஸ் இல்லைங்களா? இப்போ ரெஸ்டா அப்போ? நாளைக்கு மறுநாள் இருக்காங்களா? சூப்பருங்க. எங்கே இருக்கு? எந்த ஊர்? எங்கள் ஊருக்கு எப்போ வருவீங்க?
அரியலூரா? சரி சரி. அரியலூருங்கிறது பெரம்பலூர் பக்கத்தில் இருக்காதுங்களா? அரியலூர், பெரம்பலூர் அப்படி சொல்லுவாங்களே தானே? வெற்றி குட்டி, வெற்றி, வெற்றி, ஏய் என்ன பண்ற உள்ள? அப்படியா? ஐயோ, என் தளபதி வர்றப்பயா? தளபதிக்கு நீங்க விஷ் பண்றீங்களா? சூப்பருங்க. எனக்கு விஜய்னா உயிர். பட்டு இப்பதான் ஒன்றும் பார்க்க முடியல, கொள்ள முடியல. நம்ம ஒரே ஒரு டைமாவது வாழ்க்கை முடியறதுக்குள்ள ஒரு டைமாவது விஜயை நேர்ல பார்க்கணும் அப்படிங்கிறது ஆசை. நடக்குமான்னு தெரியல, பார்ப்போம். தூரத்துல இருந்து பார்த்தா கூட போதும் எனக்கு. அவ்வளோ பிடிக்கும் விஜய்னா. ஏய்.
போயிட்டியா? வாங்க மரியாதை வடங்க. இந்தாடா குரங்கு மாமா, குரங்கு மாமா, ஹோ ஹோ குரங்கு மாமா, வா உங்களோட வா வா வா. ஏய் வடாங்க, பொண்ணு எடுத்துரும். அங்கேயே என்ன இருக்கு உனக்கு? ஆ உக்காருங்க செவனே. யாரும்மா யாரும்மா? புஷ் புஷ் அடிங்க. நாங்கள் புஷ் புஷ் நாங்கள் புஷ். கார்த்தி வாங்க, வணக்கம். புதுக்கோட்டை கார்த்தி, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? கடையில் இருக்கீங்களா? இன்னும் சாப்பிடல, லேட் ஆகுமா? Okay okay. Sivakumar, மத்தியானம் என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? எங்கள் வீட்டில் சாம்பார். சாம்பார், கேரட் பொரியல். ம் ம் படுத்து.
கொண்ட சுத்துவோம். சுத்துமா? ஒன்று கொடு, ஒன்று கூட சுத்துவோம். விட்ற விட்ற. ஐயோ, இங்கேயும் சரியான வெயில். இங்க பாருங்க, இப்போதான் கேட்போன்ட்டு வந்தேன். வெயில் கொளுத்தி எடுக்குது. உங்கள் ஊர்ல எல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்போன்ட்டு இருந்தேன். நீங்களே சொல்லிட்டீங்க. சட்ரா அடங்காத பையன், அடங்கவே மாட்டான். அன்னைக்கு சொன்னேன்லங்க, நீங்கள் கூட பாட்டு சூப்பராக இருக்குன்னு. அந்த லைவ் அன்னைக்கு போட்டு காப்பிரைட் வந்துருச்சுங்க. பின்னாடி பேக்ரவுண்டு இது போட்டிருந்துச்சா, வேற என்ன மைக் செட் போட்டிருந்துச்சுல்ல, அது ஏதோ பாட்டு ஆட் ஆகிட்டு போல இருக்கு லைவ்ல. ஸோ காப்பிரைட் வந்துருச்சு. ஸோ அப்புறம் 40 நிமிஷம் போட்டிருந்தேன் அந்த லைவை, டெலீட் பண்ணிட்டேன். இதுதான் ஒரு ப்ராப்ளம் மானிட்டேஷனுக்கு. ரொம்ப இது பண்ணுறாங்க. பார்த்து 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 பண்ண வேண்டியதாக இருக்குது. சூப்பர் பாட்டு பிடிக்குமே. வேறு வாசம் கடலுக்குள்ள நேசம்.
உனக்கு வாசம் உண்டு, பூவுக்கு நேசம் உண்டு, உங்களுக்கு வாசம் உண்டல்லோ. நான் கொண்ட ஆ ஏய் வாடங்க பாபா வாங்க. ஹாய் சொல்லு. ஆமாடே போன தப்பி. ஏன் அம்மா எப்ப போச்சு? ஏன் தட்டாக சொல்லு ஒன்று திரும்ப பாடுவேன். என்ன? ஆ கடிக்கிறியா? கடிக்கிறியா? கடிக்கிறான். ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. அண்ட முடிய அண்டா மயிரா வாடாங்க. ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. எனக்கு பிடித்த பாடலா? அது நிறைய பிடிக்குமே. 90s பாட்டு எல்லாமே பிடிக்கும். நல்லா மெலோடி சாங் எல்லாமே கேட்பேன். அம்மா கடவுளே, ரொம்ப பிடிச்ச பாட்டு எனக்கு அப்படின்னா விஜய் சாங்கில் வேற என்ன, உன் பேர் சொல்ல ஆசைதான், அந்த பாட்டு பிடிக்கும் ரொம்ப. அப்புறம் சர்க்கரை நிலவே ரொம்ப பிடிக்கும். போட்டு உலுக்கி எடுக்கிறான் என் பையன்.
ஏய் ஏன் கொன்றுவோம் பார்த்துக்க படவரஸ்கள். கொன்னு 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 கொன்னு. பல்ல பாருங்க, பல்ல. யாரை கொன்னு கொன்னு கொன்னு. ம், வாய வரோம். கொன்னு கொன்னு. ஹாய் வெற்றி, ஹாய் சொல்லுப்பா தம்பி, ஹாய் சொல்லுடே. ஹாய் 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 சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்ல. இங்க பாரு, போ. அவனுக்கு மூடு இல்லை. அவனுக்கு ஹாய் சொல்ல இல்லை போடுவான், பண்ணுவான். ஹாய் சொல்ல சொன்னால் சொல்லிடுவான். ஒரு நேரம் இருந்தால் சொல்லுவான், ஒரு நேரம் இருந்தால் இதுதான் பண்ணுவான். சேட்டை. 90s பாடல் எனக்கும் பிடிக்கும். உங்களுக்கு ஒரு பாடல், அது எந்த பாடல்? அதான் சொல்லிட்டேனே, உன் பேர் சொல்ல ஆசைதான். ஆமாங்க, நாங்கள் 90s kids தான். சதீஷ், நீங்கள் 2K கிட்ஸா? சதீஷ் எந்த ஊர் நீங்கள்? சதீஷ் நீங்களும் 90 தானே? சூப்பர். 90 கிட்ஸில் அதெல்லாம் ஒரு இதுதாங்க, அதெல்லாம் ஒரு வரம். இப்போ எல்லாம் ஒன்றும். மதுரை பக்கங்களா? நாங்கள் திருவாரூர். எஸ் எஸ். என் பேர் கவிதா. நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்களோ இப்போ தான்? அப்படியே லைக் பண்ணிவிட்டு முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பார்ப்போம் நம்ம சேனலை. ஓகே. ஆமாம், வாணுமா போம்மா. Super, thank you thank you. அம்மா அடிக்கக்கூடாது. ஆ சரி, மிட்டாய் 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 வைங்க. ஆ மிட்டாய் மிட்டாய். என்ன மிட்டாய் இது? பஞ்சு மிட்டாயா? சூப்பராக இருக்கே.
லைவ் வந்து இந்த மாதிரி மதியானம் டைம் 1, 1:30க்கு அந்த மாதிரி வருவேன். இல்லைன்னா ஈவினிங் வருவேன்.
உன்னாலே.